ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன பேச்சு? எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் இருக்கேன். குவைத்தில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப். இந்த மாதிரி நிறையா பல்பெல்லாம் சேல் பண்ணுவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு தடுப்பு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த தடுப்பு எப்படி போட்டிருக்காங்கன்னா, மேலெல்லாம் கம்பி போட்டு கீழே எலக்ட்ரிக்கல் லைன் போகும்ல, கரண்ட் லைனு, ஈய கம்பி, அந்த லைனை பார்த்தீங்கன்னா வரிசையில் அது போட்டிருக்காங்க. சூப்பராக நல்ல ஐடியா அது. இந்த லைனு கரண்ட் போகும்ல, அந்த லைனு கரண்ட்டு கம்பி அதை போட்டு ஃபுல்லாக பாருங்கள், அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அந்த இறக்கத்துலேயும் அதே தான் போட்டிருக்காங்க. அதை போட்டு அது நல்லா ஸ்ட்ரிப்பாக டைட்டாக இருக்கிறதுக்காக இந்த எண்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு போல்ட்டை போட்டு வெல்டிங் வச்சுட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைட் பார்த்தீங்களா, இதை டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா அழுத்தி ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க.
ها اي محل أنا I see this one صح؟
No.
This one I see.
No see, another one you see.
هذا ما في بيت. هذا I see.
No, no come.
Here I no see.
No.
Call هذا شو اسمه بينو بنيل.
ஏ.
قول له لسيل calling you answer.
Oh.
يلا go make lunch. يلا I let you rest. كله كذي، كله أبيض واسود يعني غريب ماكو بيت.
This mobile offline Baba, no online, no ringing. Once.
No ringing ها؟
Eh.
يعني make off ها؟
نفس انت ممكن العربية.
العربية ها؟
عربية ممكن.
إيه. عربية وين الحين العربية؟
قدامه يسار. زاوية.
Now changing هذا you make new.
جديد موجود.
إيه جديد هذا من هناك.
يلا.
قبل هذا now making new building. Hi, hello, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் குவைத்து. பயங்கரமான சூடு. லைட் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். Because سيارة walk.
ها؟
Because سيارة walking.
هذا شلون off؟ Off ما يجي two line.
Yeah.
Not off. This phone.
Two line ما يجي.
يجي two line.
Then I call no ringing maybe. We call it.